இங்கே பாருங்க, இது ஸ்டார் ஃப்ரூட் நான் முன்னாடியே காட்டியிருக்கேன். நிறைய காய்ச்சி பறிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, இது எப்போ காய்ச்சதுன்னே தெரியலங்க. நாங்கள் இப்போ இந்த மழையினால நாங்கள் வந்து இந்த இடத்துல மோட்டர் போடலாம் வர்றதே இல்லை. பார்த்தீங்கன்னா காய் இருந்திருக்கு, அவ்வளவு கீழே கொட்டி கிடக்கு, காஞ்சி இது பண்ணி கொட்டி இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, மேலே வந்து ஃப்ரூட்ஸ் இருக்கு. ரவி எப்படி அலக்கு எடுத்துட்டு வாங்கய்யா. அலக்கு இன்னொன்று பிடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாங்க. நம்ம பறிச்சு எல்லாரும் கொஞ்சோண்டு சாப்பிடுவோம். எடுத்துட்டு வரீங்களா? சாக்குக்கு ஏதாவது எடுத்துட்டு வாங்க, இப்படி பிடிப்போம். இந்த மாதிரி யாராவது வேலை பார்க்குறப்ப தான் நம்ம இங்க என்ன செய்வாங்கன்னா, நமக்கு இதெல்லாம் பறிச்சு கொடுப்பாங்க, நம்ம சாப்பிடலாம். ஆனால் நான் இது வந்து கையாலே பறிப்பேன், அளக்க வச்சுட்டு இப்படி பறிப்பேன், பறிச்சு சாப்பிட்றேன். இந்த பாருங்க, இது ஒயர் இந்த இடத்துல ஒரு எர்த்தடிக்கும், ஆ தரையில் எர்த்தடிக்கும்.
தரையிலே அடிக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க காய் கிட்டக்க. ஆ இதெல்லாம் பழுத்து நான் பறிப்பேன். இங்கே பாருங்க, கிட்டக்க கிட்டக்க இருக்கு காய். இதெல்லாம் நான் சாப்பிட்றதுக்காக கிட்டக்க காய்ச்சிருக்குது என் மரம். இது என் செல்லக்குட்டி. இது வந்து ஒரு ஏழு வருஷம் அது வச்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த இடம் எல்லாமே ஸ்னேகிஸோட இடம் தான். எங்கள் கொல்லையே ஸ்நாகிஸும் டாகிஸும் தான். ஆனால் நாங்கள் வந்து ஸ்னேகிஸோடையும் டாகிஸோடையும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். இங்கே பாருங்க, பழம் இருக்கு பாருங்க, நிறைய நிறைய இருக்கு பழம். ஐ கிட்டக்க சூப்பராக இருக்கு.
அது பறிச்சு சாப்பிட்றீங்களா?
ஆ அது வந்து ரொம்ப காய். இதை பாருங்க, உள்ள இருக்கு வந்து உள்ள. ஆ சூப்பர் சூப்பர், இருங்க நான் வரேன். ரவி இருப்பா, அந்த ஆத்தா சாக்கு எடுத்துட்டு வரேன் இருக்காங்க, அதை வச்சு பறிப்போம். நான் உள்ள ஒன்று போகலாமா? அது உள்ள கொஞ்சம் டேஞ்சரஸ் தான், இருந்தாலும் போகலாம். ரவியை கூட்டுக்குமா துணைக்கு?
வாங்க வாங்க.
ரவி நான் தனியாக வருவேங்க. தனியாக வந்து சும்மா இந்த இடத்துல வந்து சப்போட்டா பறிக்க வருவேன், அப்படியே உள்ள போயிடுவேன்.